இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளது என்னென்ன தீவனம் இப்போ கொடுக்குறோம் அப்படிங்கிறத பார்த்துருவோம்.
ஓகே
இதில் ஃபஸ்ட்டு நம்ம என்ன போட போகிறோம்னா உலர்ந்த குருணைங்க. நம்ம இதில் பார்த்தீங்கன்னா கப்பு எல்லாமே அளவில் தான் போடுவோம்.
ஓகே.
உலர்ந்த குருணை ஒரு கப்பு.
ஓ ம்
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கம்பு. நம்ம பார்த்தீங்கன்னா கம்புல பார்த்தீங்கன்னா நாட்டு கம்பு தான் போடுவோம்.
ஓகே,
நாட்டு கம்பு பார்த்தீங்கன்னா ஒரு கப்பு.
சரிங்க.
உங்களுக்கு மக்காச்சோளம் உடைச்சது, அது பார்த்தீங்கன்னா நல்லா குருணை இல்லாமல் மாவா இல்லாமல் ஓரளவுக்கு பெருசு பெருசாக உடைச்ச அதில் பெருவெட்டா பெருவெட்டா உடைச்சதுங்க, அது ஒரு கப்பு.
பெருவெட்டா பெருவெட்டா உடைச்சது. ஓகே, ரைட்டு.
இதில் பார்த்தீங்கன்னா தேங்காய் புண்ணாக்கு. தேங்காய் புண்ணாக்கு ஏன் போடுறோம் அப்படின்னா உங்களுக்கு எண்ணெய் சத்து இருந்தால் தான் கோழிகள் நல்லா முட்டை வைக்கிற தன்மையும் சேவல் நல்லா நெகு நெகுன்னு மேலே வருங்க.
ம் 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 பட் தேங்காய் புண்ணாக்கு கொஞ்சம் கம்மியாக தான் யூஸ் பண்ணணும் இல்லைங்களா?
அதுக்காக நம்ம ரெண்டு கைக்கு அளவுக்கு ஆமாம் கம்மியாக தான் யூஸ் பண்ணணுங்க.
ஓகே.
அதாவது நீங்கள் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ தீவன சைஸுக்கு இது ஒரு மூணு கிலோ போட்டிருக்கோம்.
ம் ம்
இப்போ பார்த்தீங்கன்னா இதில் ஒரு கை அளவுன்னு ஒரு நூறு கிராம் தான் வருங்க.
அவ்வளோதான்.
இவ்வளோதான், இதுக்கு மேலே போடக்கூடாதுங்க. போட்டிங்கன்னா உங்களுக்கு முட்டை வைக்கிற தன்மையும் கோழியினோட இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இது என்ன ஆயிரும்னா அவுட் ஆயிருங்க.
ஓகே ஓகே ஓகே.
அதனால் இதெல்லாம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க.
ம்
நம்ம என்ன பண்ணுவோம்னா கொண்டு போய் தீவன வெளியே பைப்பு அறுத்து வச்சுருப்போம் பிவிசி பைப்பில், அதெல்லாம் மிங்கிள் பண்ணிடுவோங்க.
ஓகே ஓகே ஓகே. ம் பார்த்துடலாங்களா?
ஆ பார்த்துடலாங்க. அப்புறம் இன்னொன்று பார்த்தீங்க அப்படின்னா நம்ம என்ன மிக்ஸ் பண்ணோம் அப்படின்னா கடல புண்ணாக்கு மிக்ஸ் பண்ணோம்.
அதான் அதான் அதாவது வந்து ஃபஸ்ட்டு உளுந்தங்குருணை, அதுக்கப்புறம் கம்பு, மக்காச்சோளம், கடலை புண்ணாக்கு, தேங்காய் புண்ணாக்கு ரொம்ப கம்மியான அளவில் இல்லைங்களா?
ஆ ஆ ஆமாங்க ஆமாங்க ஆமாம்.
அது எல்லாத்தையும் சேர்த்து மொத்தமாக மிக்ஸ் பண்ணியிருக்கப்போ.
இதெல்லாம் மிக்ஸ் பண்ணி காலையில் வந்ததையுமே இதில் பார்த்தீங்கன்னா லைனாக கொட்டிடுவோம்.
ஓகே. ம்
நம்மளை எந்தெந்த கோழிகளுக்கு என்னென்ன வேணுமோ அது எல்லாமே பார்த்தீங்கன்னா இங்கே வந்து போ தின்னுக்குங்க.
ம் Okay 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 okay.
குஞ்சுலேருந்து எல்லாமே தின்னுக்குங்க.